வணக்கம், காரைக்குடியிலிருந்து ஜோதிடர் ராம்ஜி பேசுகிறேன். நண்பர்களே, ஒரு சிறிய ஜோதிட குறிப்பை இந்த வீடியோ வாயிலாக அறிவோம். ஒரு ஜோதிடராகும் தகுதி யாருக்கு வரும் அதை பார்க்குறோம். ஜோதிட புதன் சொல்லுவோம், ஜோதிடத்தின் முதன்மை கிரகமாக புதனை சொல்லுவோம், குருவை சொல்லுவோம். ஆம், உண்மைதான். முதல்ல ஜாதகர் ஆகும் தகுதிக்கு லக்னம் சந்திரனுடைய பலத்தை பார்க்கணும். அதாவது அந்த நபருடைய நினைவாற்றலின் அளவு. லக்னமும் சந்திரனும் சிறப்பாக இருந்தால் ஜாதகர் நினைவாற்றல் அளவு, அவர் படிக்கும் சாஸ்திரங்கள், விதிகள், விதிமுறைகள், விதிவிலக்குகள் அனைத்தும் நல்ல ஞாபகத்தில் வச்சிருப்பார். லக்னமும் சந்திரனும் முதல்ல சிறப்பாக இருக்கணும். அடுத்து ரெண்டாம் இடமும் புதனும் சிறப்பாக இருந்தால் அவருடைய வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கும். தான் கற்ற வித்தையை இறக்கி விடுறது வாக்குஸ்தானம். ரெண்டாம் இடமும் புதனும் நல்லா இருக்கணும். அடுத்து ஐந்தாம் இடமும் குருவும் நல்லா இருக்கணும் ஜோதிடர். காரணம் அது அறிவாற்றல். நாம் படிக்கிற சாஸ்திரங்கள், ஜோதிட நூல்கள் சரியாக இருக்கா தவறாக இருக்கா நம்ம ஆராயும் பண்பு, அறிவாற்றல் அந்த அஞ்சாம் இடத்துலையும் குருக்கிட்டையும் இருக்குது. நினைவாற்றல் இருக்கணும். நினைவாற்றல் மூலமாக ஜோதிட மூல நூல்களை படிக்கணும். படிக்கிறதுல அது சரியாக இருக்கா தவறாக இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணும் நிலை ஐந்தாம் இடத்துக்கும் குருவுக்கும் இருக்குது. படிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு எது சரியோ தவறுன்னு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நம்ம வித்தையை காட்டுறதுக்கு ரெண்டாம் இடமும் புதனும் சிறப்பாக இருக்கணும். ஆக ஜோதிடத்தில் லக்னம் சந்திரன் நினைவாற்றலாகவும், ஐந்தாம் இடம் குரு அறிவாற்றலாகவும், புதன் மற்றும் இரண்டாம் இடத்து அதிபதி திறமையை வெளிப்படுத்தும் ஆற்றல், வாக்கு வன்மை, தான் கற்ற வித்தையை ஜோதிட பலனாக எடுத்துரைக்கும் தன்மை, இவெல்லாம் கரெக்டாக இருந்தால் பெரிய ஜோதிடர் ஆயிடலாம். புதன், குரு, சந்திரன் கிரகங்கள், பாவங்கள் வந்து லக்னம், ஐந்தாம் இடம், இரண்டாம் இடம். இப்போ நான் உங்களுக்கு ஜோதிடாகும் தகுதி என்னங்கிறத விளக்கம் கொடுக்குறேன். என்னுடைய ஜாதகத்தில் வாக்கு வன்மையான ரெண்டாம் இடமும் புதனும் வலிமை பெற்றிருக்கும் போது மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களை எளிதில் வந்து சென்றடையும். என்னுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் புதனும் சிறப்பாக இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களை குழப்பத்தை உருவாக்கும். சரி, வணக்கம்.